சாமினி அக்கா அனைவருமே ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு அக்கா. அந்த கதைகள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுல வந்து எங்கண்ட ஒரு புலம்பெயர் ஒரு அங்கிள் எங்களோட கதை கேட்க சொன்னார், உங்களை விட சாமினி அக்கா நல்லா கதைக்கிறா, வா லோயர் தானு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியாது. எந்த ஒரு நேரத்திலையும் அவர்களுக்கு வந்து எதிர்மறையான சிந்தனை வர சாமினி அக்கா அந்த ஆசை என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் இனி வருங்கால பிள்ளைகள் படக்கூடாது. எங்களுக்கு வந்து அந்த வழிகள் தெரியல, எப்படி கல்வி சிறப்பாக எங்களுடைய உறவுகள் முன்வந்து செய்தா சந்தோஷமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாளில் நான் ஒரு சந்தோஷமா இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னா கட்டாயமா உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். உங்களோட உதவி, உங்களோட ஆதரவு இன்னுமே எங்களுக்கு தேவை. இந்த காணொலி மூலமா அதை உங்களுக்கு அறிய தருவோம். அதே நேரம் வந்து எங்களுடைய உறவுகள் எங்களுடைய மாணவர்களுக்காக செய்யக்கூடிய சேவையை உண்மையிலேயே பாராட்டணும். இன்னும் இன்னும் அந்த சேவைகள் தேவை. அதை எவ்வாறு செய்யலாம், நாங்கள் எவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. எங்களோட ஆரம்பத்துல இருந்தே எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் பயணிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த முதியோர்கள், சிறுவர்கள் உதவிக்காக பயணிச்சு கொண்டிருக்கிறார்கள். இடையில வந்து வெள்ளம் வந்த போது கூட அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்று சொல்லி கூட எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் நிறைய உதவிகள் செய்திருந்துச்சுன்னா, அப்படி உதவிகள் செய்ய அவைகள் சொன்ன விடயம் வந்து மாணவர்களுக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டா எங்களோட தொடர்பு கொள்ளும் கொண்ட நாங்க முதற்கட்டமா பல்கலைக்கழக மாணவி ஒருத்தருக்கு தேவை ஏற்பட்டது. அந்த விடயத்தை சொல்ல புலம்பெயர் உறவுகள் அதே நேரம் வந்து எங்களுடைய பருத்தித்துறை இளைஞன் கூட முன் வந்து அந்த மாணவிக்கு தேவையான உதவி இப்போது பூரணமாக சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்க வந்து இன்னமுமே மாணவர்கள் இருந்தா எங்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி புலம்பெயர் உறவுகள் கேட்டதற்கு அமைய நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டை வந்து உண்மையிலேயே வந்து ஒரு தம்பின்ற கதை சொல்லி இருப்போம். அந்த தம்பி உண்மையிலேயே காசு இல்லாம வகுப்புக்கு போகாம நின்று இருக்கிறார். அப்ப என்ன பிரச்சனை, ஏன் ஒரு வகுப்பு போகாம வீட்டை வந்திருக்கிறார்? பார்த்தா தாய்க்கும் பார்த்தா ஒரு சோகமா இருக்கும், என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்க வந்து இந்த மாதிரி காசு இல்லை எங்களுக்கு டியூஷனுக்கு அனுப்பண்ட. சரி, எங்களுடைய உறவுகள் இருக்கிறார்கள், அதன் மூலமா நாங்க கண்டிப்பா செய்து தருவோம் என்று சொல்லிட்டு எங்களுடைய புலம்பெயர் உறவுகள்கிட்ட கேட்க வந்து கனடாவில் இருக்கக்கூடிய கிசோன் தம்பி, அவருமே ஒரு மாணவனாக இருக்கிறார். தானுமே ஒரு மாணவனாக இருந்து கொண்டும் இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள், அதே நேரத்துல வந்து பல்கலைக்கழக மாணவி என்று சொல்லி பல உதவிகளை எங்கள் மூலமா செய்து கொண்டு வரார். இந்த மாணவனுக்கும் கிசோன் தம்பி தான் பொறுப்படுத்தி 20,000 ரூபாய் தொகை தந்து இதை பிரிச்சு பிரிச்சு அந்த பிள்ளைங்க மாதம் மாத டியூஷன் ஃபீஸா நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களோட கையில 20,000 ரூபாய் தொகை கிடைத்தது. அது மட்டும் இல்லாம 2 மாணவர்களுக்கு எங்களுடைய ஊர் யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய, யாழ்ப்பாணம் ஆவரங்கால இருக்கக்கூடிய ஒரு அம்மா, மரக்கறி விற்கிற ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து நாங்கள் பொருட்கள் வேண்டிக் கொண்டிருந்ததை பார்த்துட்டு எனது வேண்டீங்கள் என்று கேட்க நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி எங்களுடைய உறவுகள் மூலமா நாங்கள் நிவாரண உதவிகள் செய்து வரோம், அதுக்கு தான் வேண்டோம், நல்ல விஷயம் செய்றீங்கள், உங்களை பார்க்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்க சேனலையும் வேண்டி பார்த்துட்டு 10,000 ரூபாய் தந்து இந்த தொகையையும் இதுக்குள்ள உள்ளடக்குங்கன்னு சொல்லி இருந்தோம். அதையுமே நாங்கள் எங்களுடைய காணொலியில சொல்லியிருப்போம். அதை தொடர்ந்து அந்த அம்மா எங்கண்ட காணொலியை பார்த்துட்டு நீங்க செய்யற முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கு, செய்யற முறைகளுமே நல்லா இருக்கு, அதால வந்து நானுமே ஆசைப்படுறேன், இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கல்வி தேவையை நிறைவேற்ற நானுமே ஆசைப்படுறேன். எனக்குமே வந்து மாணவர்கள் கல்வி தேவையை பூர்த்தி செய்ய முடியாம இருந்தா என்னோட தொடர்பு கொள்ளுங்கொண்டு நாங்கள் அவாக்கும் 2 மாணவர்கள் எடுத்து கொடுத்தனாங்க. அந்த மாணவர்களுடைய கல்விக்கு அந்த அம்மா உதவி செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இவர்களை நாங்கள் வந்து மெச்சோணும், பாராட்டணும், அதை விட நன்றி கடனா இருக்கணும். இந்த விடயம் வந்து நாங்கள் செய்யறதுக்கு காரணமா அமைஞ்சது எங்களுடைய வாழ்க்கை. எங்களுடைய வாழ்க்கை எங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து 3 பேருமே பொம்பளை பிள்ளைகள், அப்பாண்ட உழைப்பை மட்டும்தான் வந்து நம்பி எங்களோட குடும்பம் வாழ்ந்து வந்தது. அப்படி இருக்க வந்து எங்கள்ட அம்மான்ற ஆசை என்னன்னு சொன்னா எங்களுடைய 3 பேரையும் நல்ல ஒரு கல்வி நிலையில உயர்நிலைக்கு கொண்டு வரணும். இன்றைக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே எங்களுக்கு அந்த விஷயத்த சொல்லி தந்து வளர்த்தவா. அப்படி இருக்க வந்து எங்கண்ட சாமினி அக்கா அனைவருமே ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு அக்கா. அந்த கதைகள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுல வந்து எங்கண்ட ஒரு புலம்பெயர் ஒரு அங்கிள் எங்களோட கதை கேட்க சொன்னார், உங்களை விட சாமினி அக்கா நல்லா கதைக்கிற, அவ லோயர் தானேன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியாது. எங்கண்ட சாமினி அக்காண்ட சின்ன வயசு ஆசை லோயரா வரணும்னு சொல்லி, எங்க மிதுசாக்காண்ட ஆசை ரெண்டாவது அக்கா அவாண்ட ஆசை வந்து டாக்டரா வரணும்னு சொல்லி, என் ஆசை வந்து நான் வந்து எனக்கு கொஞ்சம் கவிதை திறமை இருந்து சின்ன வயசுல இருந்து என்ன ஆகணும்னு தெரியாது, நானே சும்மா சொல்லி கொண்டு திரிவேன், கதாசிரியர் ஆகணும்னு சொல்லி சொல்லி கொண்டு திரிவேன். அப்ப இதுக்கேத்த மாதிரி எங்களை கல்வியை நோக்கி நகர்த்தி கொண்டு போகிக்க அந்த லோயர் ஆகணும் டாக்டர் ஆகணும் என்ற ஆசையை எங்க அம்மா அப்பாவால நிறைவேற்ற முடியாம போயிட்டது. அப்ப அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கோ, எங்கேயாவது உதவி கேட்கலாமோன்னு சொன்னாலும் எங்களுக்கு அந்த வழிகளுமே உண்மைக்குமே தெரியல. அப்ப எங்கண்ட அக்காக்கள் வந்து 2 பேருமே ஓயல் நல்லா பாஸ் பண்ணி ஏ லெவலுக்கு போனவினம். ஏ லெவலுக்கு போனோன்னா அடுத்த கட்டமா அவைகள் இந்த பல்கலைக்கழக கல்வியை நோக்கி போறதுக்குரிய புள்ளிகள் காணாது. காரணம் வந்து அவைகள் ஏஎல் போக பாடசாலை கல்வி மட்டும்தான் அவர்களால போகக்கூடிய மாதிரி இருந்தது. அதை விட ஏ லெவல் படிக்க வந்து நிறைய புத்தகங்கள் வேண்ட வேண்டிய செலவு இருக்கும், நிறைய கொப்பிகள் வேண்ட வேண்டிய செலவு இருக்கும். டியூசன் வந்து உண்மையிலேயே ஏ லெவல் பிள்ளைகளை பார்த்தா தெரியும், 2-3 டியூசனுக்கு போவார்கள். எங்க அக்காக்களால வந்து ஒரு டியூசனுக்கு கூட போக முடியாத சூழ்நிலை.
அதால அவன் ஆசையே கைவிடப்பட்டது. அப்படி இருக்க மூன்றாவதா நான் வந்து அவைகளை விட ஒரு கொஞ்சம் வயசு குறைஞ்ச ஆளுண்டபடியா என்னால வந்து போறதுக்கு அவை அக்காக்கள சப்போர்ட், அம்மாண்ட அப்பாண்ட சப்போர்ட்டால என்னால ஓரளவு பல்கலைக்கழக கல்வியை நோக்கி போகக்கூடிய மாதிரி உண்மைக்குமே இருந்தது. அப்படி இருக்க சாமினி அக்காண்ட ஆசை என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் பட்ட கஷ்டம் இனி வருங்கால பிள்ளைகள் படக்கூடாது. எங்களுக்கு வந்து அந்த வழிகள் தெரியல, எப்படி கல்விக்கு தேவையான உதவிகளை பெறுறதுன்ற ஒரு வழிகள் தெரியல. அதால நாங்கள் கல்வியை விட்டுட்டோம். ஆனா இந்த பிள்ளைகள் கல்வியை விடக்கூடாது. நீ படிச்சு, நான் படிச்சு கொண்டிருக்க எனக்கு அவ சொன்னபடியும், நீ படிச்சு நல்ல ஒரு தொழிலுக்கு வந்தோனும் உனக்கு கிடைக்கிற சம்பளத்திலிருந்து ஒரு பங்கு ஒதுக்கி அந்த பிள்ளைகளுடைய கல்வி தேவையை நீ நிறைவேற்று என்று சொல்லிக்க. உண்மைக்குமே நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கைக்குமே வந்து ஆரம்பிச்ச ஒரு கட்டத்துல வரைக்கும் சாமினி அக்காவும் சரி அம்மாவும் சரி சொன்ன விடயம் இதுதான். இந்த யூடியூப் சேனல் மூலமா உன்னால ஏதாவது ஒரு பிள்ளைக்கு படிப்புக்கு உதவி செய்ய முடிஞ்சா கண்டிப்பா செய். ஏனென்று சொன்னா நாங்கள் பட்ட கஷ்டம் அந்த பிள்ளைகள் படக்கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு வந்து உண்மைக்குமே தரமான கல்வி போய் சேரணும், எந்தவித சிரமமும் இல்லாம அதை நீங்கள் கண்டிப்பா செய்யணும் என்று சொல்லி சாமினி அக்காவும் அம்மாவும் எனக்கு அறிவுரை கூறினவினும் அதுக்கேத்த மாதிரி உண்மைக்குமே இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த பிள்ளைகளுக்கு கல்வி என்றது கட்டாயமான ஒரு அவசியமான ஒரு விடயமா இருக்கின்றதாகவே அந்த கல்வியை கண்டிப்பா அவர்களுக்கு கிடைக்க செய்யணும். பாடசாலை கல்வி இலவசமாக கிடைத்தால் கூட அங்க கொப்பிகள் வேண்டணும், பாடசாலை செலவுகள் தேவை. அதே நேரம் வந்து தனியார் கல்விக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி தனியார் வகுப்புகளுக்கு போறதுக்கு பிள்ளைகளுக்கு காசு தேவை. இந்த காசு அன்றாடமா உழைக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியால பூர்த்தி செய்ய முடியுமா? அன்றாடமாக உழைக்கக்கூடிய கூலி தொழிலாளி தனது குடும்ப செலவை பார்த்து, அதே நேரம் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு 2-3 பிள்ளைகள் இருந்தா அந்த பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளை பார்த்து மேல் மிச்சமா கல்விக்கும் செலவுகளை பார்க்க முடியுமா என்று சொன்னா கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறிதான். அதால எத்தனையோ மாணவர்கள் தங்களுடைய கல்வியை தொடர முடியாம, கல்வியை வந்து முழுமையா முடிக்க முடியாம அரைகுறையில வந்து முடிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனையோ பேர் எங்கள்ல இருக்கிறார்கள். உண்மையிலே திறமை இருந்தும் அதை சரியா பயன்படுத்துறதுக்குரிய வழிகள் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அந்த வழிகளை இப்ப எனக்கு ஒரு தொழில் கிடைத்து அந்த தொழில் மூலமா கிடைக்கிற வருமானத்தின் மூலம் நான் செய்ய வழுக்கிட்டேன்னு சொன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 வருடங்கள் எடுக்கும். ஆனா இந்த யூடியூப் சேனல் மூலமாக எங்களுடைய உறவுகள் மூலமா அந்த சேவையை, உறவுகள் செய்யற சேவையை நான் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி இருந்தா, அது இப்ப இருக்கிற தலைமுறைக்கே கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தா அது ஒரு நல்ல விடயமாக இருக்கும் என்று சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே முயற்சி செய்து இதை செய்து கொண்டு வரோம். இதுக்கு எங்களுடைய உறவுகள், புலம்பெயர் உறவுகள் மட்டுமல்ல, எங்களுடைய நாட்டில இருக்கக்கூடிய உறவு, உதாரணமாக அந்த பருத்தித்துறை இளைஞர், அந்த ஆவரங்கால் அம்மா, இவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாணவர்களுக்கு உதவி செய்ய முன்வரைக்க கண்டிப்பாக அது ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. அவர்கள் அனைவருக்குமே இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்றேன். அதே நேரம் எங்களுடைய காணொலியின் ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, நாங்கள் ஆரம்பத்துல காணொலி எடுக்க ஆரம்பத்தில இருந்தே நிறைய அதிகளவான உதவி காணொலிகள் எடுக்காததுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா வந்து இந்த மக்களை முகம் காட்டி செய்யறதுக்குரிய விருப்பம் எங்களுக்கு இருப்பதில்லை. அதுக்கு பிறகு பார்க்க வந்து மக்கள் தாங்களாகவே முன் வருகிறார்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் ஒரு ஆதரவாக இருக்கிறோம். அதே நேரத்துல வந்து எங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குது. அப்ப அதை வந்து நாங்கள் நன்றி கடனா உங்களுடைய காணொலிக்கு வாரோம். நாங்கள் வர்றதன் மூலமா வந்து இன்னமுமே பலருக்கு பல உதவிகள் கிடைக்கும் என்று சொல்லி பெரியவர்கள் பலர் எங்களுடைய காணொலிக்கு வருகிறார்கள். இருந்த போதிலும் எங்களுக்கு இந்த சிறுவர்களை காணொலியில முகம் காட்டி அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெற்று கொடுப்பதுல வந்து ஒரு துளியளவும் விருப்பம் இல்லாத, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே விருப்பம் இல்லாத ஒரு செயல். உண்மையிலேயே வந்து குழந்தைகள் மனது எப்ப எப்படி மாறும் என்று தெரியாது. இப்ப நிறைய தெரிவுகள் வரைக்கும் அவர்கள மனது வந்து அலைப்பாயக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப எந்த ஒரு நேரத்திலையும் அவர்களுக்கு வந்து எதிர்மறையான சிந்தனை வரக்கூடாது. இந்த காணொலியில வந்து அவர்கள் உதவியை பெற்று செல்கிறார்கள். அவர்கள் திரும்ப வந்து பாடசாலைக்கு போகைக்கோ இல்லாட்டி நண்பர்களோட பழகைக்கோ இந்த ஒரு வார்த்தை, நீ காணொலிக்கு போய்தான் உனக்கு தேவையான உதவி கிடைத்து என்ற ஒரு வார்த்தை அவர்களுக்கு காதுல கேட்க அது ஒரு எதிர்மறையான சிந்தனையை வெளிக்கா கொண்டு வந்து அதுவே அந்த குழந்தைக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். அப்படி மாணவர்களுக்கு நடக்க விடக்கூடாது. நாங்கள் மாணவர்களை நாளைய சிறந்த தலைவர்களாக்கத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க அவர்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மையையும் எதிர்மறையான எண்ணத்தையும் எங்களுடைய காணொளி மூலமாக கண்டிப்பாக வழங்கக்கூடாது. அப்படி இருக்க எங்களுடைய உறவுகளுமே அதற்கு ஆதரவு அளிக்கிறார்கள். உண்மைக்குமே மாணவர்களை காட்டக்கூடாது, அவர்கள் வந்து நல்லா படிச்சு நாளைக்கு ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போக இதை ஞாபகம் வச்சு இன்னும் 4 பேருக்கு செய்தி சின்னம் என்று சொன்னாலே அதுவே பெரிய விஷயம் என்று சொல்லிதான் எங்கள்கிட்ட உதவவாறு சேவை செய்யவாறு ஒவ்வொரு நபர்களுமே சொல்லக்கூடிய சொல்லாக இருந்தது. அதை நினைச்சு உண்மையிலேயே அவர்களை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். இப்படியான ஒரு சிந்தனை எங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை அவர்களுக்குமே இருக்குது. கண்டிப்பாக அவர்கள் நாங்கள் ஒருவேளை நினைக்கலாம் அவர்கள் காணொலி போட்டா தான் உதவி தருவினோம் என்று சொன்னா இல்ல, காணொலி எல்லாம் தேவையில்லை, அந்த பிள்ளைக்கு தேவையான உதவி போய் சேர்ந்தா சரி, அந்த மாணவர்களை வந்து காணொலியில காட்ட வேண்டாம் என்று சொல்லி எங்களுடைய உறவுகள் சொல்லியிருக்க அதுவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்படி நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மாணவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியை பார்த்துட்டு இன்னமுமே 2 பிள்ளைகள் எங்கள்கிட்ட வந்து உதவிக்கு கேட்டிருக்கணும். ஒரு பிள்ளை வந்து 9ஆம் ஆண்டு, அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை 9ஆம் ஆண்டுல இருந்து 10ஆம் ஆண்டுக்கு போக போறா. அவக்கு வந்து 2 சகோதரங்கள் இருக்குது. அப்ப தகப்பன் வந்து சாதாரணமாக ஒரு கூலி தொழிலாளி, மேசன்ல வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறார். அப்படி இருக்க அவருக்கு அன்றாடமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு குடும்ப செலவை பாக்குறது ஒரு புறம், அடுத்தது வந்து இன்னும் 2 பிள்ளைகளுடைய கல்வி செலவு. இப்படி பார்க்க வந்து கண்டிப்பாக 3 பேரையும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த தந்தைக்கு ஏற்படுது. இதால இந்த பிள்ளைய வந்து டியூஷனால நிப்பாட்ட போயிடும் என்று சொல்லி அந்த தாய் வந்து கவலையோட சொன்னா. ஏனென்று சொன்னா இன்னும் 2 வருடங்கள் தான் இருக்கின்றது அவருடைய காப்போத்தா சாதாரண தர பரீட்சை. ஒரு வாழ்க்கையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் அந்த காப்போத்தா சாதாரண தர பரீட்சை. அப்ப அனைத்து மாணவர்களும் அந்த பரீட்சை தேர்வுல வந்து சித்தி பெறணும். அதுக்கு சித்தி பெறதுக்குன்னு சொன்னா முழுமையான கல்வி கிடைச்சாகணும். இந்த முழுமையான கல்வி பாடசாலை கல்வியோடு சேர்ந்து தனியார் வகுப்புகள் மூலமாகத்தான் அந்த முழுமையான கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இந்த பிள்ளைய வந்து அந்த தனியார் கல்வியில இருந்து நிறுத்திய என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா அந்த பிள்ளையோட கல்விக்கு ஒரு சிறிய ஒரு தடை ஏற்பட போது. அதால அந்த தாய் உண்மையிலேயே கவலையோட வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்டவா, உங்கள்ட உறவுகளால செய்ய முடிஞ்சா எங்கண்ட பிள்ளைக்கு செய்யுங்க, நீங்க செய்ய போற உதவி வந்து கல்விக்கு தான். அப்ப கல்விக்கு செய்யக்க வந்து நாளைக்கு அந்த பிள்ளை படிச்சு பெரிய ஆளாக என்ன செய்யும்னு சொன்னா தன்னை போல கஷ்டப்பட்டு இன்னொரு பிள்ளைக்கு செய்ய பார்க்கும். அப்படி செய்யக்க வந்து அந்த உதவிகள் பல மடங்காக அதிகரிச்சு கொண்டு போகும். ஆகவே மாணவர்களுக்கு செய்யக்க எந்த ஒரு நேரத்திலையுமே தயங்கக்கூடாது. அதை சிறப்பாக எங்களுடைய உறவுகள் முன்வந்து செய்தா சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு பெண் தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த பெண் வந்து தன்னுடைய தாயை பார்த்துக் கொள்றார், அதே நேரம் வந்து தன்னுடைய மகனையும் பார்த்துக் கொள்றார், கூலி வேலை செய்து. அப்படி இருக்க வந்து மகனுக்கு தேவையான கல்வியை கொடுக்கக்கூடிய வசதி அந்த தாயிடம் இல்லை. தன் தாயையும் பார்க்கணும், அதே நேரம் வந்து தன் குழந்தையின் செலவுகளை பிள்ளைண்ட செலவுகளையும் பார்க்கணும், அதே நேரம் வந்து டியூஷன் ஃபீஸும் கட்டணும்னு சொன்னா கண்டிப்பா அந்த தாய் வந்து ஒரு சிரமத்துக்குள்ளாகிறா. அவாவுமே வந்து மனம் கலங்கி எங்கள்கிட்ட கேட்டவா, இந்த மாதிரி நீங்க செய்து கொண்டு வாருங்கள், எங்களுக்கும் எங்கண்ட பிள்ளைக்கும் நீங்க கல்விக்கு செய்தீங்கள் என்று சொன்னா அது ஒரு புண்ணியமா போகும். நாளைக்கு அந்த பிள்ளை படிச்சு பெரிய ஆளா வந்துச்சு என்று சொன்னா உண்மையிலேயே நான் பெண் தலைமைத்துவத்துக்கு கீழே இருக்கிற ஒரு குடும்பம், அதை கண்டிப்பா நாங்கள் வந்து ஊக்குவிக்க வேண்டும். இவர்களுக்கு உதவ முன் வந்தா உறவுகள் நீங்கள் முன்வாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய சேவையை நாங்கள் அந்த மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதற்குரிய ஆதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் காட்ட தயாரா இருக்கிறோம். நீங்கள் செய்ய போற சேவை அளப்பெரிய சேவை. அதே நேரம் வந்து இந்த காணொளி எடுத்துக்கொண்டிருக்க இந்த காணொளிக்கு செய்து கொண்டிருக்கிற சேவைகள் செய்து கொண்டிருக்கிற நபர்கள் ஒரு கிசோன் தம்பி, அதே நேரத்துல வந்து அந்த ஆவரங்கால் அம்மா, பருத்தித்துறை இளைஞர், அவர்கள் 3 பேருக்குமே இந்த இடத்துல மிகப்பெரிய மனதார நன்றி சொல்லிக் கொள்ளும். அதே நேரம் எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக பல உதவிகள் செய்து வர்ற ஒவ்வொரு புலம்பெயர் உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம்.
சரி உறவுகளை, நாங்கள் இதோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்ள போகணும். இந்த காணொலி முடிக்கும் முன்னம் நாங்கள் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்ளணும்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்கள் இந்த செயலை செய்து வாரதுக்கு வந்து எங்களுக்கு முன்னுதாரணமாக பலர் இருந்தார்கள். அதுல உண்மைக்குமே சொல்ல போனா அன்னை தெரேசா அவர்கள், தங்கம்மா அப்புக்குட்டி அவர்கள், அவர்களுடைய சேவையை பின்தொடர்ந்து அவர்களை முன்மாதிரியா எடுத்துக்கொண்டு அவர்களை எங்களுடைய தெய்வங்களா பார்த்து அவர்கள் செய்யும் சேவைகள், அவர்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு 2-3 புத்தகங்கள்ல வாசிச்சிருக்கிறேன். அவர்களை பற்றி தெரிந்து அவர்களை போல சேவைகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உண்மைக்குமே எங்களுக்கு இருக்குது. அதற்கேற்ற மாதிரி தான் நாங்கள் செய்து கொண்டு வரோம். இதை வந்து தவறாக புரிஞ்சு கொண்டு நீ அன்னை தெரேசாவோ நீ தங்கம்மா அப்புக்குட்டியோன்னு சொல்லி கண்டிப்பா கேட்கலாம். ஆனா அந்த ஒரு நிலைக்கு போறதுன்றது அவ்வளவு பெரிய கஷ்டம். அவர்களெல்லாம் எங்களுடைய தெய்வங்கள். அவர்களை பார்த்து முன்மாதிரியா நாங்களுமே செயற்படுறோம். எங்களுக்கு முன்மாதிரிகளாக பலர் இருப்பார்கள், எனக்கு முன்மாதிரிகளாகவும் பலர் இருக்கிறார்கள். இந்த சேவை செய்வதற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை பார்த்து அவர்களை போலவே நாங்களும் செயற்பட வேண்டும். எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நேர்மையாக சேவை செய்யும் நோக்கத்தோடு மட்டுமே செயற்பட வேண்டும் என்று செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். சரி உறவுகளே, அப்ப நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றோம். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னு சொன்னா இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான காணொலிகளை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.